நான் தான் இந்தியன் தாத்தா. தப்பு எங்க நடந்தாலும் கைய முறுக்கி அவங்க வயித்துல குத்துவேன். நான் தான் இந்தியன் தாத்தா. லஞ்சம் வாங்குறவங்கள சும்மா விட மாட்டேன். அடியே குமுதா, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
என்னங்க, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் தலைவலி, அதான் சமைக்கல. நான் வேணா பக்கத்து வீட்டு பங்கஜா அக்கா போய் சோறு வாங்கிட்டு வரேன்.
என்ன, பக்கத்து வீட்டு அக்காட்ட போய் சோறு வாங்கிட்டு வரியா? உனக்கு தான் தெரியும்ல, லஞ்சம் வாங்குறதும் தப்பு, குடுக்கறது தப்பு.
ஐயோ, வயித்துல குட்டி போட்டானே.
நான் தான் சொன்னேன்ல, யார் லஞ்சம் வாங்கினாலும் கொடுத்தாலும் குத்துவேன்னு. அதான் என் பொண்டாட்டிய கூட பாக்கல, வயித்துல குத்திட்டேன் கைய முறுக்கி.
ஐயா பிச்சை போடுங்கய்யா.
என்னது, பிச்சை போடணுமா? லஞ்சம் வாங்குறது தப்பு, குடுக்கறது தப்பு.
நீங்க போடுற பத்து ரூபா ஒரு ரூபா காசா யா லஞ்சம்?
ஒரு ரூபாயோ நூறு ரூபாயோ, நீ வாங்குறது எல்லாம் லஞ்சந்தாயா, லஞ்சந்தாயா, லஞ்சந்தாயா.
என்னது, நான் லஞ்சம் தரணுமா? என்கிட்ட இருக்கிறது பத்து ரூபாய் தான்யா, அதில் எப்படியா லஞ்சம் தர முடியும்?
டேய் பைத்தியக்காரா, நான் லஞ்சம் கேட்கலடா, நீ தான் லஞ்சம் வாங்குற. உன்னை இப்ப கைய முறுக்கி வயித்துல குத்த போறேன் பாருடா, பாருடா, பாருடா.
தெரியாம இவர்கிட்ட போய் பிச்சை கேட்ட பாரு, என்னைய சொல்லணும்.
உங்க வீட்லயும் யாராவது இப்படி லஞ்சம் வாங்குறாங்களா? வாங்குறவங்களை என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து கைய முறுக்கி வயித்துல குத்துறேன், குத்துறேன், குத்துறேன்.
நீ முதல்ல வாய முடியா.
தாத்தா வராரு, கதற விட போறாரு, கதற விட போறாரு, தாத்தா வராரு, சதற விட போறாரு, சதற விட போறாரு. ஒரு
கதற விட்டுட்டு தானையா இருக்க.
ஐயோ, திருப்பி திருப்பி.